நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றாம் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு 5வது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் 12 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. 12 மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாகவே சிம்மம் கால புருஷனுக்கு 5வது ராசி தாங்க இந்த சிம்மம். இதுலயுமே பாருங்க, ஒரு தலைமை தாங்கக்கூடிய குணம் யார்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். எப்படி? தலைமை தாங்கக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையான குணமும் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி? தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு பயங்கரமான ஒரு அறிவாற்றலான குணம் உங்கள்கிட்ட நிறைய உண்டு சிம்மத்தை பொறுத்தவரை. நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே இந்த சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்மத்துக்கு வரக்கூடிய உங்களுடைய கிரக பயிற்சி தாங்க இது. பயங்கரமான ஒரு நேரம் உங்களுக்கு. கண்டிப்பா சிம்ம ராசி அனைவருமே வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. 12 மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பலமாகும் போது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும். நல்லதா சிந்திங்க, நல்லதா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வரும். எது வந்தாலும் என்னால சாதிக்க முடியுங்கிற ஒரே தைரியம் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். எப்போதுமே நீங்க உங்களுடைய துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட நான் பிடிச்சதே தான் சிம்மத்துக்கிட்ட நம்மகிட்ட பிடிச்ச விஷயமே தான். எது வந்தாலும் துன்பத்தை வெளியில காட்ட மாட்டாப்ல. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு நீ எதுவும் சொல்லி கொடுக்க வேணாம். எப்படி எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்காம பார்த்தவொடனே மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி சிம்ம ராசி மட்டும்தாங்க.
ஆசைகள் நிறைய இருக்கும் லைஃப்ல. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசையும் நிறைய இருக்கும். தன்மானத்தோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்கணும்னு அவசியம் உங்கள்கிட்ட கிடையவே கிடையாது. இந்த ராசியில பிறந்துட்டாவே நீங்க ஒரு 10 பேருக்கு நீங்க வேலை கொடுக்கணும். இதுதான் சிம்மத்தோட எண்ணம். நல்லா பார்த்துக்குங்க. இப்ப பாருங்க, செம்மையான ஒரு வாழ்க்கை பார்ப்பீங்க பாருங்க, சரியாந்திர ஒரு வாழ்க்கை லைஃப்ல. 12 மாசத்துக்கு அப்புறம் நீங்க யாருன்னு தெரிய போகுது. இந்த உலகத்துக்கே நீங்க யாருன்னு தெரிய போகுது. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. நல்லா பார்த்துக்கணும். 12 மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய சுயரூபம் தெரியக்கூடிய நாள் வருது. கண்டிப்பா சிம்மம் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை. அஷ்டம சனி ஆட்டி படைச்சிச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா ஆட்டி படைச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மம். என்ன பண்ணாரு சனி பகவான், என்னதான் பண்ணாரு அதை சொல்லுங்களே. ஏன்னா 6க்கும் 7க்கும் உடையவர். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், அவமானத்தை கொடுத்தாரா கொடுக்கலையா கேட்டு பாருங்க. இருந்துச்சு ராஜா அப்படிம்பார். மனைவிக்கு மருத்துவ செலவா, இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவா, இல்ல நான் பழக்க வழக்கத்துல பிரச்சனையா, இல்ல ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் சந்திச்சிங்களா, இல்ல ஒரு அதிகாரிகிட்ட ஒரு கெட்ட பேர் சந்திச்சிங்களா? ஆமா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு அப்படிதான் சொல்லுவார். இதுல எதுவுமே மாற்று சொல்ல மாட்டாப்ல. குழந்தைகளுக்கு செலவு வந்துச்சா, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்துச்சா, பொண்ணு பார்த்து இதான் மாப்பிள்ளை இதான் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட போகும்போது தடங்கள் வந்துச்சா? அப்படியே மாறாம சொல்லுவார். ஆமா எனக்கு நடந்துச்சு. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தா சிம்மம் இனிமேல் எல்லாமே மாறாது. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். நல்லா பாத்துக்கோங்க. இந்த கொஞ்சம் இப்போ மார்ச் மாசம் வந்து ஒரு குழப்பத்துல இருக்கீங்க. மார்ச்ல இருந்து இந்த மே மாசம் இந்த கேதுங்கிற ஒரு கிரகம் உங்களுக்குள்ள வந்துச்சு பாருங்க, அப்படியே குழப்பி விட்டுட்டாரு. இதை பண்ணுவோமா வேணாமா, பண்ணுவோமா வேணாமா, போவோமா போவேணாமா, அப்படி ரெண்டு மனசுல இருக்கீங்களா இல்லையா? எத்தனை பேர் ரெண்டு மனசுல இருக்கீங்க? கரெக்டா உங்களால முடிவு எடுக்க முடியுதா கேளுங்க. மே மாசம் வந்து சும்மா கேளுங்களேன், உங்களால கரெக்டா முடிவு எடுக்க முடியுதா மட்டும் கேளுங்க, அப்படியே நடுங்கி போயிடுவாரு. ஏன் இந்த ஜூன் மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய செலவை பார்த்துட்டாப்ல. செலவுக்கு மேல செலவு, இட பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, எல்லாமே ஒரு செலவா போய்கிட்டு இருக்குது ராஜா. செலவை சரி பண்ணணுமா? இப்ப பண்ணக்கூடாது, இப்ப சரி பண்ணணும் ராஜா. நீங்க எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு மட்டும் போறீங்க மட்டும் பாருங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் அரசாங்கம் மூலமாக பாராட்டப்பட போகக்கூடிய ஒரே ராசி நீங்களா இருப்பீங்க. ஒண்ணு. ஒரு எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும்? வேலை உத்தியோகத்தில் எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும்? எனக்கு ப்ரொமோஷன் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா? உண்டா இல்லையா? இப்ப கொடுப்பாரு பாருங்க ப்ரொமோஷனை, செம்மையா கொடுப்பார். அப்படியே எதிர்பார்க்காத அளவுக்கு அல்வா துண்டு மாதிரி அழகா அள்ளி கொடுப்பார். அது வேலை உத்தியோகத்துல எப்படி ஆண்டவன் சொல்றான், முருகபெருமான் முடிக்கிறாருங்க. இப்படிதான் உங்களுக்கு சொல்லணும்.
ரஜினி சாரோட ஒரு பழமொழி சொல்லுவார், ஆண்டவன் சொல்லலாம் அருணாச்சலம் முடிக்கிறாங்கல்ல, அது மாதிரிதான் எது வந்தாலும் என்னால முடியும் ராஜா, நான் தைரியமான ஆளு, என்னால ஜெயிக்க, நான் ஜெயிக்க பிறந்தவங்கிற நிரூபிக்கக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போக போறீங்க. வேலை மாற்றம் கண்டிப்பா வரும். உத்தியோக மாற்றத்துல ஒரு லெவலுக்கு போறீங்க. எப்படிப்பட்ட வழக்கத்தையும் பேஸ் பண்ணிடுவீங்க. திருமணம் பேசி முடிஞ்சு மனசு கண்டிப்பா இந்த செப்டம்பர் 16க்குள்ள எத்தனை பேருக்கு திருமணம் முடியுது மட்டும் பாருங்க, எழுதி வைங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா எழுதி நீங்க பச்சை இங்கில சைன் பண்ண போறீங்க. இது கன்ஃபார்மா நடக்க போகுது. ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், மறு எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா? எழுதுங்க ராஜா, கண்டிப்பா உண்டு. அரசாங்கம் மூலமாக ஆனும் அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். தைரியம் வரும், வீரியம் வரும், இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. இது எல்லாமே வாங்கணும். இப்ப இதுக்கு முன்னாடி வாங்க முடியலையே, எப்ப எதை வச்சு சொல்றீங்க நீங்க வீடு இடம் வண்டி வாங்குவீங்கன்னு? எதனால சொல்றீங்க? நாலாம் வீட்டு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் வண்டி வாகனம் போய் வீட்டுல போய் உட்காந்துருக்குது செப்டம்பர் 16ஆம் தேதிக்குள்ள. அப்ப இடமா வண்டியா வீடா பூமியா வாங்கணும். இதுல ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கை முடிக்கணும். இப்ப எப்படி கோர்ட்டு கேஸ் வழக்கை முடிக்கணும் ராஜா. இப்ப பூர்வீக சொத்தா, அம்மாவோட சொத்தா, அப்பாவோட சொத்தா, எந்த சொத்தா இருந்தாலும் அந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். கடனே இருக்காது, பகையே இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தா இருக்கும். மருத்துவமனைக்கு எத்தனை பேர் இந்த ஜூன் மாசத்துக்குள்ள போனீங்க கேட்டு பாருங்க. ஜூன் ஜூலை மருத்துவ செலவு நிறைய இருந்துச்சு, இனிமே இருக்காது. வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சு, இனிமே இருக்காது. வெளிநாட்டு வெளியூர்ல பாக்குறவங்க பெரிய லெவலுக்கு போவீங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை ராஜா. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, செம்மையா அடிக்கும். அடிக்கலைன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா அடிக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும். உங்களுக்கு என்ன என்ன எண்ணு நல்ல எண்ணுன்னு பாருங்க. ஜாதகத்து ரீதியில ஒருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணு ராசி என்ன இருக்கும். கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தொழில் உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு கொண்டு போயிருவார். இனிமே நீங்க அஷ்டம சனி, அந்த சனி, இந்த சனி சொல்லி பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் பயத்தை விடுங்க. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு வாங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும், இரும்பு சமத்துவ நல்லா இருக்கும், நெருப்பு சமத்துவ நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். எல்லாமே பட்டைய அளவு போறேன். இதெல்லாமே நல்ல டைமா போகும்போது கண்டிப்பா நம்ம நல்லதா யோசிச்சாவே நல்லதா வரும். எதுவும் கெட்டதா யோசிச்சா கண்டிப்பா கெட்டதா தான் வரும். உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வாங்க. எல்லாமே ஒரு மாற்றம், காலகட்டம் சூப்பரா இருக்கு, கிரகத்தோடைய அமைப்பு நல்லா இருக்கு. ஒருவேளை உங்க ஜாதக தசாபதி மாறி இருந்தா இங்க பலன் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நட்சத்திர பலன் பாருங்க, முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் நிறைய இருக்கும். எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. மக நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் லைஃப்ல.
அரசாங்க வேலை வாங்குனீங்களா வாங்கலையா? வாங்க போறீங்க. இப்ப அரசியல், அரசாங்கம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்புகளில் ஒரு மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப திருமணம் வச்சு திருமணத்தில் உள்ள தடை தாமதம் இருக்காது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே சூப்பரா அழகா பர்ஃபெக்டா அமைச்சு கொடுக்குறாரு. மகனச்சரம் எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், எதையுமே பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. உங்கள்கிட்ட பிடிச்சதே என்கிட்ட தான். மருத்துவ field, share marketing, commission agency எல்லாமே சூப்பராக கொடுப்பார். அடுத்து பூர்ணாட்சியில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். அதாவது 30ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க பெரிய லெவலுக்கு போறீங்க. ஆகஸ்ட் 30க்கு அப்புறம் வீடோ தொழிலோ உத்தியோகமோ வருமானமோ படிப்பு கல்வியிலோ அரசியலோ அரசாங்கமோ நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகளா வரும். இந்த பூரணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சூப்பரா இருக்கு. படிப்புகள் நல்லா இருக்கு, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. நல்ல ஒரு அலுவலகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பூரணத்தில் பிறந்தவங்க லைஃப் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணம் இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் சரி இறைவன் உங்கள் பக்கம் இருக்கிறார். எப்படி இறைவன் உங்க பக்கம் பக்கவா நிக்குது. தைரியம் தன்னம்பிக்கை விடாம முயற்சி பண்ண பாருங்க, ஒரு பக்கம் வெற்றி வரும். ஆனா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ஏதோ ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கு ராஜா. உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையே உங்க வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கை நோக்கி போகக்கூடிய நேரம் பக்கவா இருக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆட்சி பெற்ற சூரிய பகவான் 12 மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உள்ள காலமாகவே உங்களுக்கு அமைகிறது.